கும்பராசிக்கார அன்பர்களே நீங்க உங்களுடைய வாழ்க்கையில பெருசா எதற்குமே ஆசைப்படாத ஒரு நபர்கள் இந்த கும்பராசினுடைய மனசுல சின்ன வயசுல எல்லாம் சின்ன சின்ன விஷயங்களுக்கு எல்லாம் ஆசைப்படுவாங்க இவங்க அதாவது நீங்க எப்பவுமே ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் அப்படி சொல்றேன்னா ஒரு பொம்மை ஒரு ட்ரெஸ் ஒரு வெடி தீபாவளிக்கு அப்படின்ற மாதிரி கரும்பு இந்த மாதிரி விஷயங்களுக்காக குட்டி குட்டி விஷயத்துக்கெல்லாம் சின்ன வயசுல ஆசைப்படுவாங்க இந்த கும்பராசிக்காரர்கள் அப்ப ஆரம்பிச்சதுங்க இந்த பிரச்சனை ஒரு பன்னெண்டு வயசு பத்து வயசு ஆரம்பிச்சது இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில பிரச்சனை அப்ப ஆரம்பிச்ச பிரச்சனை இன்றைய நாள் வரைக்கும் இப்ப நாற்பது வயசு ஆயிருக்கலாம் முப்பத்தஞ்சாயிருக்கலாம் இருபதாயிருக்கலாம் இருபத்தஞ்சாயிருக்கலாம் எத்தனை நாளும் சரி இப்போ வரைக்கும் நம்மளுடைய வாழ்க்கையில பிரச்சனைங்கிறது தீந்தபடா இல்ல அப்பத்துல இருந்து இவங்க ஒரு விஷயத்த ஆசைப்பட்டாங்க அப்படின்னா கிடைக்காதுன்னு தெரிஞ்சு போச்சு வயசு அதிகமானதுக்கு அப்புறம் அவங்களுக்கே தெரிஞ்சு போச்சு நம்ம ஆசைப்பட்டா நமக்கு என்ன கிடைச்சிருக்கு சின்ன வயசுல இருந்து ஒரு கரும்பு ஆசைப்பட்டோம் அதுவே நமக்கு கிடைக்கல ஒரு பொம்மை ஆசைப்பட்டோம் அது கூட நம்மளோட வா வீட்டுல நமக்கு வாங்கி தர விருப்பப்படலை என்ன மட்டும்தான் ஏதோ ஒரு இருந்து எடுத்து வந்த மாதிரி பாக்குறாங்க பேசுறாங்க நான் அவங்க குடும்பம்னு என்ன பாக்குறதும் கிடையாது பேசுறது கிடையாதுன்னு மனசுல பத்தத்தோடு தான் இருக்காங்க இந்த கும்பராசிக்காரர் இல்லங்க புரியலங்க அப்படின்னு கேட்பாங்க அதாவது நீங்க உங்களுடைய வாழ்க்கையில உங்களுடைய குடும்பத்தோடு சேர்ந்து இருந்தாலும் உங்களுடைய குடும்பத்தை விட்டு பிரிஞ்சிருக்கக்கூடிய நிலைமை தான் இருக்கு அதாவது எப்படி சொல்றதுன்னா ஒருத்தங்க குடும்பத்தோடு தான் சேர்ந்து இருப்பாங்க ஆனா அவங்க கூட பேச்சுவார்த்தை இருக்காது அதிகமா அவங்க கூட இருக்க மாட்டாங்க எதுவுமே நடக்காது ஆனா குடும்பத்தோடு சேர்ந்து இருப்பாங்க இப்படிப்பட்ட நிலைமை தான் இந்த கும்பராசிக்காரர்களுக்கும் கும்பராசினுடைய வாழ்க்கையில இந்த ஒரு பிரச்சனைங்கிறது பெரும் பிரச்சனைங்க இவர்கள் என்ன தான் குடும்பத்தோடு சேர்ந்துள்ளாலும் குடும்பத்தார்கள் இவர்கிட்ட பேசுவதும் கிடையாது முகம் காமிச்சு பேசுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்துருக்கீங்களா அப்படி முகம் கொடுத்து கூட பேச மாட்டாங்க அப்படியே பாக்குறது அப்படியே திரும்பிட்டு போறது இப்படி தான் இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில இருக்குது சின்ன வயசுலேருந்தே ஆசைப்பட்டது எதுவுமே நடக்காதனால இவருடைய மனசுல எந்த ஒரு ஆசையும் இப்போ இல்லாமல் போச்சுங்க முக்கியமாக சொல்ல இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில் என்ன கிடைச்சா என்ன கிடைக்கல என்ன கும்பம் தான் துபம் எங்களுக்கு கும்பம்னு பேர் வைக்கிறது போல கும்பராசின்னு போல சொல்றப்போலாம் தும்பராசில பிறந்திருக்காங்கன்னு சொல்லிருக்கலாம் துன்பத்தை மட்டுமே தான் வாழ்க்கையா வச்சிருக்கோன்னு பல நாட்கள் அழுது கண்ணீர் விட்டுருக்காங்க இப்படிப்பட்ட வாழ்க்கை எனக்கு தேவையா இப்படிப்பட்ட வாழ்க்கைக்காக தான் நான் ஒவ்வொரு நாளும் போராடணுமா இந்த ஒரு வாழ்க்கைன்றது எனக்கு தேவையில்லை அப்படின்ற மாதிரிதான் இவருடைய மனசு இருந்துகிட்டு இருக்குன்றாங்கன்னு சொல்லணும் அதாவது கும்பராசினுடைய வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் பிரச்சனைக்கு மேல பிரச்சனை கஷ்டத்துக்கு மேல கஷ்டம் ஆசைப்பட்டது நடக்கல அன்பும் கிடைக்கல வீட்டில் இருக்கக்கூடிய குடும்பத்தார்களே என்னை யாரோ விரோதி மாதிரியும் என்ன யாரோ மூணாவது வருஷம் மாதிரி தான் பாக்குறாங்க நான் அவங்களுடைய பிள்ளைங்கன்றது அவங்களுக்கு புரிய அடிக்க நான் அவங்களுடைய சகோதரர்கள் அவங்களுக்கு புரிய அடிக்க நான் உங்களுடைய பேரன்றது புரிய அடிக்க எதுவுமே அவங்களுக்கு என்னை பத்தின விஷயங்கள்ல கவனமும் இல்ல எந்த ஒரு விஷயத்த பத்தி யோசிக்கவும் அடிக்காங்க அப்படின்னு கஷ்டப்பட்டாங்க இதோடு சேர்த்து இவங்களுடைய வாழ்க்கையில அதாவது இந்த கும்பராசனுடைய வாழ்க்கையில ஜென்மசதி எவ்வா வாழ்க்கையவே முடிச்சு விட்டாங்க போங்க அப்படின்ற மாதிரி இவர்களுடைய வாழ்க்கையில பட்ட கஷ்டம் இருக்கு வாழ் நம்ம எந்த ஒரு நபராலையும் அவ்வளவு சீக்கிரத்துல அதை ஏத்துக்க முடியாதுதாங்க சொல்லணும் ஏன்னா எவ்வளவு கஷ்டம்னா இவங்க வாழ்க்கையில இவங்க உயிரே இவங்க எடுத்துக்கலாம் அப்படின்ற அளவுக்கு வாழ்க்கையில கஷ்டங்கள் என்பது இருந்திருக்கு இப்ப வரைக்குமே இவர்களால அந்த வாழ்க்கையில இருந்து வெளியே வர முடியல அப்படிப்பட்ட கஷ்டங்கள் இருந்து மீண்டு வாழ்க்கையை இவர்களால பார்க்க கூட முடியலன்னு தாங்க சொல்லணும் இப்படிப்பட்ட பெரும் துன்பங்களையும் கஷ்டங்களையும் பார்த்துட்டு தனக்குன்னு உறவுகள் இல்லைன்றதை நினச்சி வருத்தப்பட்டு கண்ணில் விட்டு சாகலான்னு போய் கடைசில சாகுக்கும் வழி இல்லாம அதாவது சாவு கூட இவங்களை பிடிக்கலன்னு சொல்லி சுத்தி போட்டுருச்சு நீ இப்ப சாக வேண்டாம் தம்பி நீ கிளம்பு அப்படின்ற மாதிரி சாவு கூட இவங்களால எடுத்துக்க முடியாத அளவுக்கு இன்றைய நாள் வரைக்குமே பெரும் துன்பங்களையும் கஷ்டங்களையுமே பட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு நபர்னா அது இந்த கும்பராசிக்காரர்கள் தான் வாழ்க்கை மாறுமா மாறுமானு காலத்தை ஓட்டிக்கிட்டு இருக்காங்க ஆனா வாழ்க்கையில எந்த ஒரு மாற்றங்களும் இல்லை இனி இப்படிப்பட்ட வாழ்க்கை நீங்க கண்ணில் கூட இனி காண மாட்டீங்க ஏன்னா உங்களுடைய வாழ்க்கை இனி தாங்க மாற போகுது வரைக்கும் இந்த கும்பராசிக்காரைய வாழ்க்கையில இருந்த சிறு சிறு கஷ்டங்கள் இருந்து மிகப்பெரிய அளவிலான கஷ்டங்களுமே நீ தீர்ந்து நன்மைகளையும் நல்லதையும் ஏற்படுத்தி கொடுக்க போகுது இதற்கு முன்பு நீங்க பல மாதமான விஷயங்களை கனவுகளை கண்டிருப்பீங்க யோசிச்சிருப்பீங்க நடக்குமா நடக்காதான்ற மாதிரி ஆனா அது எல்லாமே உங்களுடைய வாழ்க்கையில தவிர்த்துட்டு நல்லதே நடக்காம போயிருந்திருக்கும் ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய வாழ்க்கையில நீங்க எதிர்பார்த்த மாதிரி நன்மைகளையும் நல்லதையும் நீங்க சந்திக்கக்கூடிய நேர காலங்களிலாக இப்போது அமையப் போகுது ரொம்ப கடினமாக இருந்தாலும் இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில இது நடக்கும் இது நடந்தே தீரும் சரி கும்பராசினுடைய வாழ்க்கையில நடக்குன்றதை பார்க்கலாம் அதுக்கு முன்னாடி கூட சொல்லிடுறேன் இப்போ நான் சொல்லிருக்கக்கூடிய இந்த சின்ன விஷயங்கள் ரொம்ப பெரிய விஷயங்கள்லாம் சொல்லல கும்பராசியை பத்தி ஏதோ ஒரு சதவீதத்துக்கு அவ்வளவுதான் சொல்லியிருக்கோம் நம்ம உங்களுடைய வாழ்க்கையில அந்த ஒரு சதவீதம் உண்மையை நடந்திருக்காது என்றதா கமல் தாஸ் சொல்லணும் சரிங்களா சரி கும்பராசிக்கார நேர்களை இப்போ இது வரைக்கும் சொன்னது உண்மையா இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா இதுக்கப்புறம் சொல்ல போறது நூறு சதவீதத்துக்கு மேல உண்மையா இருக்குன்றத நீங்க புரிஞ்சுக்கலாம் முதலாவது உங்களுடைய வாழ்க்கையில நீங்க உடல் சார்ந்த விஷயங்கள்னால ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கீங்க நோயினுடைய அந்த பிணிப்புழ சிக்கி தவிச்சாங்க இந்த கும்பராசிக்காரர்கள் முக்கியமா இவர்களுடைய நோய் வந்ததுக்கு அப்புறமா இவருடைய குடும்பத்தார்களே அப்படியே அறுவருப்பா ஒரு புழுவை பார்க்கற மாதிரியும் ஒரு குப்பையை பார்க்குற மாதிரியும் ஒரு டம்ப் பார்க்குற மாதிரியும் தான் இவருடைய வாழ்க்கையில பெரும் துன்பங்கள் இருந்துச்சு ஏன்னா ஒரு நோய் வந்துச்சுன்னா குடும்பத்தார்களுடைய சப்போர்ட் இருந்தா எவ்வளவு பெரிய கஷ்டம் இருந்தாலும் சரி அது நோயாக இருந்தாலும் சரி செல்வ கஷ்டம் இருந்தாலும் சரி வெளியே வந்துடலாம் ஆனா அந்த ஒரு நிமிஷத்துல அவங்க யோசிக்கக்கூடியதாக முக்கியமானது அப்படிப்பட்ட விஷயங்கள்ல இந்த கும்பராசிக்காருடைய பார்வை அதாவது மேல்பட்ட பார்வைன்றது ஒரு ஷிட்டை பாக்குற மாதிரி ஒரு அசிங்கத்தை பாக்குற மாதிரி ஒரு புழுவை பார்க்குற மாதிரி பார்த்துட்டாங்க அவர்களுக்கு இன்றைய நாள் வரைக்குமே அது உறுத்திக்கிட்டே இருக்கு எதனால் வரைக்கும் உடல்நல பிரச்சனையும் சரியாக தீர்ந்தபடியாகவும் இல்லை இப்படி இருக்கக்கூடிய வாழ்க்கையில கும்பராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்களில் எந்த ஒரு பிரச்சனையால படுத்த படுக்கையாக இருந்தீங்களோ எந்த ஒரு ஆக்சனால உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் எல்லாத்தையுமே இழந்தீங்களோ அது அனைத்திற்குமான மாற்றம் என்பது இனி வரக்கூடிய காலங்கள் நடக்கும் அது மட்டுமில்லை கும்பராசிக்காரர்கள் சொல்பேச்ச இது வரைக்கும் யாரும் கேட்டிருக்க மாட்டாங்க இவங்களுக்கு உதவின்னு கேட்டாலும் சரி இல்லை ஒரு விஷயத்த செய்யுங்கன்னு சொல்லி சொன்னாலும் சரி மற்றவங்களுக்கு அட்வைஸ் பண்ணாலும் சரி அதெல்லாம் இவங்களை இவங்க பேசக்கூடிய விஷயத்த கண்டுக்காம அப்படியே இக்னோர் பண்ணிட்டு போயிருவாங்க இதனால் வரைக்குமே ஆனா இனி வரக்கூடிய காலங்களில் கும்பராசிக்காரர்கள் பேசுவத குடும்பத்தார்களும் சரி வேலை செய்யக்கூடிய இடங்களிலும் சரி தொழில முக்கியமா பாத்தீங்கன்னா இவர்கள் சொல்லக்கூடிய இடத்த காது கொடுத்து கேட்பதோடு இவர்கள் என்ன சொல்றாங்களோ அதை செயல்பட செயல்படுத்தி முடிக்கக்கூடிய நிலைமைகளும் உண்டாகும் இதற்கு முன்பு எல்லாம் தொழில் சார்ந்த விஷயங்கள்ல கும்பராசிக்காரர்களுக்கு பெரும் நஷ்டம் ஏற்பட்டிருக்கு முக்கியமா அந்த நஷ்டத்தை சரி செய்வதற்கு இவர்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் ஒவ்வொன்றத்திலுமே மிகப்பெரிய ஏமாற்றங்களும் தோல்விகள் தான் இருந்துச்சு அது மட்டும் இல்லங்க கும்பராசிக்காரர்கள் ஒரு முடிவெடுத்து ஒரு விஷயத்த பண்ணும்போது இவர்களை தடுப்பதற்கும் இவர்களை தடுத்து இவர்களுடைய வாழ்க்கையை மொத்தமா அழிப்பதற்கும் பல நபர்கள் பின்சுத்தி தூங்கி தங்கிக்கிட்டே இருந்திருக்காங்க ஆனால் இனி இப்படிப்பட்ட விஷயங்கள்ல தீர்வு கிடைக்கும் உங்களுக்கு அன்பு செலுத்த யாருமே இல்லைன்னு இதற்கு முன்பெல்லாம் பல நாட்கள் கஷ்டப்பட்டு வருத்தமும் பட்டிருக்கீங்க உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் அழாத நாட்கள் கிடையாது அன்பு எனக்குன்னு செலுத்த யாருமே இல்லையே எனக்குன்னு ஒரு உறவு இல்லையே என் மேலே பாசம் வைக்கிறதுக்குன்னு ஒருத்தங்க இல்லையா அப்படின்னு எவ்வளவோ நாட்கள் இந்த கும்பராசிக்காரர்கள் இருபது வீட்டுக்கு வீட்டுக்கதவ போடிகிட்டு இல்ல போர்வீகல போயிட்டு கண்ணீரோடு அழுதுகிட்டு இருப்பாங்க முக்கியமா இந்த கண்ணீருக்கு நிறம் இருந்தால் அந்த கண்ணீருடைய நிறம் தாங்க இவங்க பழக்கக்கூடிய பாயா இருக்கலாம் பெட்டா இருக்கலாம் இல்ல போர்வையா இருக்கலாம் இல்ல பெட்டு எது தலைவனியா இருக்கலாம் எதுல இருந்தாலும் சரி அந்த நிறத்துக்கே மாறி இருக்கும் அந்த அளவுக்கு இவர்கள் அழுதுருக்காங்க கண்ணீர் விட்டுருக்காங்க தேம்பி தேம்பி அழுவாங்க அப்படி அழும்போது மூச்சு பிரச்சனை கூட வரும் இந்த கும்பராசி கருத்துக்கு இப்படிப்பட்ட விஷயங்கள் இனி வரக்கூடிய காலங்களில் முழுவதுமாக தீர்வை ஏற்படுத்தும் அதாவது நோயினுடைய கஷ்டங்கள் ஓரளவுக்கு தீரும் ஆனா நீங்க உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கு அன்பே இல்லை காதல் இல்லை உங்களுக்கு துணையாக யாரும் இல்லைன்னு வருத்தப்பட்ட ஒரு வாழ்க்கை இத்தனை நாள் வரைக்குமே நீங்க உங்களையேன்ட்டு நீங்க அனாதா அனாதான்னு சொல்லிக்கிட்டு வந்திருக்கீங்க அப்படிப்பட்ட விஷயங்கள்ல இருந்தும் துன்பங்கள் இருந்தும் இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கு தீவுகள் கிடைக்கும் இதற்கு முன்பு இல்லாம சில நபர்கள் நீங்க வாழ்க்கையில முன்னுக்கு வரதை பார்த்தோனையும் அவர்களுக்கு பொறாம வந்து அப்படியே மூக்கு மேலே வேர்த்து உங்களை எப்படியாவது ஏதாச்சும் செஞ்சு மொத்தமா வீழ்த்திடணும்னு பல விஷயங்கள் செஞ்சிருக்காங்க ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இது போன்ற துரோகிகளை கண்டறிந்து உங்களுக்கு இருக்கக்கூடிய நண்பர்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்க அது மட்டும் இல்ல எது நாள் வரைக்கும் உங்களை வீழ்த்துவதற்கான காரணத்தை என்னன்னு உங்களுக்கு பிடிச்ச நபர்கள் உங்களுக்கு தெரிஞ்ச நபர்கள் கண்டுபிடிச்சு உங்களை முன்னேற்றுவதற்கான வழிவகை செய்வாங்க திருமணமே நடக்காம நீங்க பல நாட்கள் வருத்தப்படுறீங்க முக்கியமா திருமணம் ஆகின்றதுக்காக சுபகாரியங்களுக்கு உங்களுடைய குடும்பத்தார்கள் கூட உங்களை அழைச்சிட்டு மாட்டாங்க நீ வந்தா சுபகாரியங்களை கூட அதை கெட்ட காரியமா மாறிடும் எல்லாருக்கும் பயமா இருக்கு நீ வராத அப்படின்லாம் சொல்லி உங்களுடைய மனசு ரொம்பவே காயப்படுத்திருக்காங்க இந்த கும்பராசிக்காரர்களை அப்படிப்பட்ட விஷயங்கள்ல இருந்து இனி வரக்கூடிய காலங்களா தீர்வு கிடைக்கும் குடும்பத்துல தகப்பனாரோடனும் தாயுடனும் சண்டை பெறுவதற்கான அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கு மகனோ மகளோ யாராக இருந்தாலும் சரிங்க குடும்பத்துக்குள்ள பிள்ளைகளுடனும் அதாவது கல்லைன்னா ஊரோடைய தகவல் தாங்கலோடு சண்டை பெறுவதற்கான காரணங்கள் இருப்பதால் நீங்க முடிஞ்ச அளவுக்கு குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல இந்த கும்பராசிக்காரர்கள் கொஞ்சம் சே பேசக்கூடிய விஷயங்களையும் மற்ற விஷயங்களையும் கொஞ்சம் பொறுத்து போறது நல்லது ஏன்னா நீங்க சடார்னு பேசிடுவீங்க அந்த பேசக்கூடிய வார்த்தைகளை குடிச்சு வச்சுக்கிட்டே உங்களுடைய குடும்பத்தார்கள் ஒவ்வொரு நாளும் உங்களை சொல்லி சொல்லி குத்தி காமிச்சுக்கிட்டே இருப்பாங்க இப்படிப்பட்ட குத்தி காமிச்சதுக்குள்ள போயிட்டு உங்களுடைய வாழ்க்கை நீங்க பெருசா கஷ்டப்பட போறீங்களா இல்ல அதை இக்னோர் பண்ணிட்டு சரிங்க விட்டுட்டு போறோம் அப்படின்ற மாதிரி அதை பெருசா கண்டுக்காம இருக்க போறீங்களான் முடிவு பண்ணிக்கோங்க குடும்பத்துக்குள்ள ஏற்படக்கூடிய பிரச்சனைகளால நீங்க உங்களுடைய வாழ்க்கையில இன்னும் பல விஷயங்கள் இலக்க இல்லாமல் அதனால குடும்பத்துலயாச்சும் பிரச்சனைகள் வராமல் பார்த்துக்கோங்க இந்த கும்பராசிக்காரிய நீங்கள் அதை எடுத்து கும்பராசினுடைய மனசில் பல நாட்களாக இருக்கக்கூடிய ஒரு கேள்வி எனக்கு அரசாங்க உத்தியோகம் கிடைக்குமா நான் ரொம்ப காலமாக ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கேன் ஆனால் எனக்கு கிடைக்கக்கூடிய அரசாங்க உத்தியோகம் எனக்கு கிடைக்காம போயிடுது அப்படியே கிடைக்கிற மாதிரி வந்தாலும் பல நபர்கள் அதை ஏதோ துரோகத்துக்கு பண்ணுற மாதிரி பண்ணி என்னை மொத்தமாக அழிக்கணும்னு பார்க்குறாங்க அது ஏன்னு தெரியல இப்படின்னு கஷ்டப்படக்கூடிய உங்களுடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல அரசாங்க உத்தியோகம் உங்களுக்கு கிடைப்பதோடு நீங்க பல நாட்களாக கனவு கண்ட இடத்துல அந்த சீட்ல உட்கார்ந்து மற்றவர்களுக்கு நல்லது செய்யக்கூடிய நபராக நீங்க முன்னுக்கு வர ஆரம்பிப்பீங்க இதற்கு முன்பு இப்படிப்பட்ட ஒரு விஷயங்கள் நடந்ததே இல்லை உங்க வாழ்க்கையில ஆயுசுக்கும் இப்படிப்பட்ட ஒரு விஷயத்த நீங்க பார்த்திருக்க மாட்டீங்க ஆனா இனி வரக்கூடிய அந்த குறுகிய காலத்திலேயே உங்களுடைய வாழ்க்கையில இது போன்ற நன்மைகளையும் நல்லதையும் நீங்கள் பார்க்க முடியும் அது மட்டும் இல்லங்க நீங்க எடுக்கக்கூடிய சில முயற்சிகள் உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கு கொடுத்த தோல்விகள் இருந்து உங்களை மீண்டும் வெளியே கொண்டு வரும் இதற்கு முன்பு நீங்க சில விஷயங்கள்ல தோத்துட்டேங்க தோத்துட்டேங்கன்னு சொல்லி சில நபர்கள் உங்களை ஜெயிக்க கூட விடாம பண்ணியிருப்பாங்க நீங்க மற்றவர்கள் சொல்லக்கூடிய பேச்சை கேட்டுக்கிட்டு சரி அவ்வளவுதான் நமக்கு இந்த அளவுக்கு அனுபவம் இல்லை நம்மளால வெற்றி பெற முடியாதுன்ற பயத்தை நீங்க அடுத்த மூவுக்கு முடிவெடுக்காம அதே இடத்துல நின்றுப்பீங்க இந்த கும்பராசிக்காரர்கள் இனி கும்பராசியுடைய வாழ்க்கையில அப்படிப்பட்ட பிரச்சனைகள் என்பது தீர்ந்து வாழ்க்கையில என்ன முடிவெடுக்கணும் யார் கூட சேரணும் எதற்காக சேரணும் எப்படிப்பட்ட விஷயங்கள் செஞ்சா வாழ்க்கையில முன்னுக்கு போறோம்ன்றதான் தெல்ல தெளிவாக புரிஞ்சு வாழ்க்கையில முன்னேறுவதற்கான நேர காலங்களாக இனி வரக்கூடிய காலங்கள் அமையும் இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில கும்பராசினுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன கஷ்டங்களுக்கும் தீர்வுகள் என்பது இனி கிடைக்கும் இனி நீங்க எடுக்கக்கூடிய முடிவுகளை ஒவ்வொருத்தருமே மதிக்க ஆரம்பிப்பாங்க இதற்கு முன்பு சில நபர்கள் உங்களுடைய முடிவுகளை மதித்திருந்தாலும் பல நபர்கள் உங்களை கண்டுக்காமலும் நீங்க சொல்லக்கூடிய வார்த்தைகளை தெரிஞ்சும் தெரியாத மாதிரி அப்படியே அப்படியே நைசா போறதுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா அந்த மாதிரி தான் போய்கிட்டு இருந்தாங்க இது வரைக்கும் கண்டுக்காத ஒரு ஒரு வாழ்க்கையிலிருந்து நீங்கள் இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுடைய குடும்பத்தார்கள் உங்களை முழுவதுமாக பார்த்துப்பாங்க